கே டி ராமராவ் உள்ளிட்ட பிற மாநிலங்களின் தலைவர்களும் பேச தொடங்கியிருக்கின்றார்கள். அது பாஜகவை பதறச் செய்துள்ளது. சொல்வது வேறு செய்வது வேறு என்பதுதான் பாஜகவின் தந்திர அரசியல் என்பது நாடறிந்த உண்மை. சொல்வது வேறு செய்வது வேறு என்பதுதான் பாஜகவின் தந்திர அரசியல் என்பது நாடறிந்த உண்மை. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரை செய்யப்பட்டால் தென் மாநிலங்கள் நூறு தொகுதிகள் வரை இழக்கும் என கடந்த எனவே பல்வேறு நிலைகளில் தென் மாநிலங்களை ஒடுக்க நினைக்கும் பாஜக அரசை கண்டிக்கிறோம். இந்த போ திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்து செல்லும் இந்த போராட்டத்திற்கு அனைத்து கட்சிகளும் ஆதரவளிக்க வேண்டும், பொது பொதுமக்களும் ஆதரவளிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் தென்னிந்தியாவை முன்னெடுத்து செல்கின்றது. திராவிட மாடல் அரசு என்கின்ற ஒரு ஒற்றை வார்த்தையில் இன்று தென் மாநிலங்கள் இல்லாமல் அகில இந்திய அளவில் இந்த வாதம் ஒலித்து கொண்டிருக்கின்றது. இதை ஒடுக்க வேண்டும், இதை நசுக்க வேண்டும் என்கின்ற ஒரு பாசிச எண்ணத்தோடு, பாசிச சிந்தனையை இந்தியாவில் பொருளாதாரத்தை எத்தனையோ வழிகளில் முன்னேற்றுவதற்கு வழிவகை செய்யாத ஒன்றிய அரசு இந்த ஒரு நாசக்கார ஒரு எண்ணத்தோடு, ஒரு கெட்ட எண்ணத்தோடு இந்தியாவை வழி நடத்துகின்ற ஒரு இந்த அரசு ஒரு கெட்ட நோக்கத்தோடு புறந்தள்ளி தமிழகத்தை தென் தமிழக தென்னிந்தியாவை இரண்டாம் தர குடிமக்களாக ஆற்றி அடிமைகளாக ஆக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு செயல்பட்டுக்கின்ற ஒன்றிய அரசின்.